எத்தனை நெருக்கடிகளை தந்தாலும் அந்த நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டு. நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். மதுரையில அண்ணா நிலையத்து முன்னால நான் நின்றுட்டு இருக்கேன் ராத்திரி பத்து மணிக்கு. அப்ப எனக்கு ஒரு கவிதை எழுதணும்னு தோணுச்சு. ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்பெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அதுக்கு ஒரு துண்டறிக்கை போடுவோம். அந்த துண்டறிக்கையே ஒரு கவிதை வடிவில் நான் எனக்கு தெரிந்த நடையில் எழுதுவேன். அப்ப ஒரு நிகழ்ச்சிக்காக நான் அப்படியே யோசிச்சுட்டே போறேன். இந்த மதுரை, மதுரைக்கு தெற்க இருக்கிற பூரா அருவாள் தான் வீரத்துக்கு அடையாளம் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு கவிதை எழுதணும்னு எனக்கு தோணுச்சு. அப்ப நான் எழுதின கவிதை ரெண்டு வரி தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். வீரம்னா என்னடா? உனக்கு நெருக்கடி வந்தா கூட கொள்கையிலிருந்து மாறாமல் அந்த நெருக்கடிகளை எல்லாம் தாங்கிக் கொள்வதுதான் வீரம். நெருப்பு அலைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறி மீறி பாய்தல் தீரம். வீரம்னா என்ன, தீரம்னா என்ன? பத்து பேர் பதுங்கி இருந்து ஒருத்தனை போய் திடீர்னு அமுக்கி பிடிச்சி கழுத்த இருக்கிறதுக்கு பேர் வீரம் கிடையாது. நோஞ்சான வெட்டிட்டு நான் பெரிய மாவீரன் போட்டுக்கிறது வீரம் கிடையாது. நூறு பேர் ஒன்னா சேர்ந்து போய் ஜனம் தூங்கிட்டு இருக்கும் போது திருட்டுத்தனமா குடிசையை கொளுத்திட்டு வர்றது, குச்சி கொளுத்துறது வீரம் கிடையாது. கருப்பங்காட்டுக்குள்ள பதுங்கி இருந்து கல்லெடுத்து அடிக்கிறதுக்கு பேரு வீரம் கிடையாது. வீரன்னா என்ன நெருக்கடி தந்தாலும் எதிர்த்து நிற்பதுதான் வீரம். அதிலும் கொள்கையில சமரசம் ஆகாமல் இருப்பேன். நீ மயக்கு மொழிகளால் எங்களை வீழ்த்த நினைத்தாலும், பதவி ஆசை காட்டி எங்களை வீழ்த்த நினைத்தாலும், அச்சுறுத்தி எங்களை வீழ்த்த நினைத்தாலும், ஏற்றுக்கொண்ட கொள்கையிலிருந்து ஒரு அடி கூட, ஒரு பின்கள் பின் ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டோம். ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டோம். இந்த இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியலிலும் இதை நிரூபித்து காட்டியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இதை உறுதிப்படுத்தி காட்டியிருப்பார்கள் விடுதலை சிறுத்தைகள்.